சரி பாருங்க. இந்த காருக்கு வழி விடுங்க. அந்த புதுக்கோட்டில இருந்து வர வண்டி அந்த பக்கமா நிறுத்துங்க. எட்டுல இருந்து வர வண்டியை நிறுத்திடுங்க. வண்டி விட போறாங்க. வானக்கார் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆனா இந்த டோக்கனை சரி பாருங்கண்ணே. இந்த போற காருக்கு வழி விடுங்கண்ணா. வழி விட்டுட்டு வண்டியை போட்டுங்கண்ணா. இடைஞ்சல் இல்லாம கார் போயிட்டு நம்ம ஃப்ரீயா இருக்கோம். இந்த காருக்கு வழி விடுங்க. கொஞ்சம் வண்டியை முன்னால் இழுத்து வைங்கண்ணே. அண்ணா வண்டியை கொஞ்சம் முன்னால் இழுத்து வைங்க.
லைவ் எல்லாம் போட்டா தான் என்ன?
அப்ப மாட்டை இழுக்காதீங்க, அவசரப்பட்டு யாரும் மாடு விட்டுற வேண்டாம்.
லைவ் போட
மாடு குடிக்குது, யாரும் அவசரப்பட்டு மாடு விட்டுற வேண்டாம். கடைசியில இருந்து கேட்டு வரட்டும், அவசரப்பட்டு மாடு விட்டுறாதீங்க, கவனமா இருங்க சாரதிகள்.
மாடு பூரா இப்படி நிக்குது.
பாயோ தண்ணி நின்னுக்கிறீங்க சொல்லிட்டேன்.
நான் வண்டியை கொஞ்சம் முன்னால கொண்டு வாங்கண்ணே. ஏன்னா இவ்வளோ கேப் விட்டு நிக்கிறீங்க? வண்டியை கொண்டு வாங்க. தம்பி கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நின்னுங்கப்பா. ரசிகர்களும் பொதுமக்களும் கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நின்னுங்க. வண்டி வேகமா போயிட்டு இருக்கு. எந்த வித அசம்பாவிதம் நடைபெறக்கூடாது.
முதலாவதாக சிறுபாலக்காடு விஜயபாரத் கரையப்பட்டி வீரபாண்டிய நினைவாக, இரண்டாவதாக சன்னியாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு, மூன்றாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி, நான்காவதாக வடிவயல் RK Servai.
என்ன கச்சர் மாடு பந்தயம் முடிஞ்சிருச்சு. திரும்பி வந்த உடனே நடுத்தரங்கள் பந்தயம் நடைபெறும்.
மொத்தம் 15 வண்டி.
குதிரைக்கான பெயர் பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குதிரை கொண்டு வந்திருக்கும் நண்பர்கள் தமது பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வரிசையா லாரி பஸ் யாரும் மாடு பிடிக்காதே பிரகாசனே மணிக்காதனே.
கரிச்சான் மாடு பந்தயம் திரும்பி
வரிசையா பஸ் லாரி கவனம் கவனம் கவனம். வரிசையா லாரி கிடக்கு, பஸ் கிடக்கு, 15 வண்டி வருது. அற்புதமான ஓட்டு. ஆனா அப்பம்பேட்டை மனோரன் மாட்ட உள்ளது பஸ் கிடக்கு. முதலாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி, இரண்டாவதாக சிறுபாலக்காடு விஜய பாரத் கரையப்பட்டி வீரபாண்டிய நினைவாக, மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராசி தேவர்.
நான்காவதாக வடவயல் RK Servai. ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார். மொத்தம் 15 வண்டி லாரி நல்லா ஒதுக்கி நிப்பாட்டிக்கங்க. முதமாடு செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர், மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் இணைந்து பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் போங்க, சைடுல போங்க, பைக்ல கமிட்டி யாரும் மாதிரி போனே, பைக் வானே, பைக் வானே, பைக் போக முன்னாடி. இரண்டாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி பைக் போங்க, கார் போட்டுங்க. மதமாடு செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர். பைக்கு போகையா? ஏய் பைக் போறீங்களா சொல்றியப்ப? நீ காரை சென்டர்ல வைனே, நீ ஒதுங்குறதுனால பைக் சைடுல வருது. காரை சென்டர்ல வச்சு ஓட்டு, போட்டு காரு, கார் போட்டோம், கார் ஓட்டு,
போட்டு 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 போட்டு
கார் லேசா போங்க. முதலாவதாக செங்கமாரி கார் போட்டு, கார் போட்டோம். பைக் போ, பைக் போ, மாடு கூட வருது, பைக் போகலாம். சரியா முடிச்ச கம்யூனிட்டியில் அறிவுட்ட முட்டா போகலாம், போகலாம் போல. முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராசு தேவர், செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சிலம்பரசன். இரண்டாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி குட்டி பிரபா. மூன்றாவதாக வடவயல் RK Servai. ஓட்டி வருகின்ற சாரதி கருவிடைச்சேரி MRK Ramesh Appu. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் PV புரம் விஸ்வரத் என்கிற விதர்சன் சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி எண்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக. 15 வண்டிகள் நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில மொத்தம் 15 வண்டிகள். ஐந்தாவதாக தஞ்சை களிமேடு ஐயனார். ஆறாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. ஒன்னல்ல ரெண்டல்ல மொத்தம் 15 வண்டி. கார் போட்டோம். வாளிய வச்சிடணும், தண்ணி ஊத்துற வேலை வச்சுக்கப்படா. யாரும் ஊத்தல, ஆயிரம் ஆயிரம் அவதாரம் போட்டு சொல்லிட்டேன். இன்னி சாரதிகளுக்கு தான் சொல்லிட்டாங்க சங்கத்துல. தண்ணி ஊத்துனா சாரதிக்கு தான் அவங்க சொல்லியிருக்காங்க, மாட்டுக்காரர்ட்ட வாங்க சொல்லல. பாத்துக்கிறங்க, சாரதிகளுக்கு தான் அவ்வளவு அவதாரம். பதாமாடு செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர், மஞ்சக்கரை முத்துராட்சி தேவர். இரண்டாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. மூன்றாவதாக வடவயல் RK Servai. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் PV புரம்.
போ போ போ
பைக்கு போய் தொலைங்கிறா, நாசமா போ தொலைங்கிற முன்னாடி. நான்காவதாக தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டம் PV புரம். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார். கார்போர்டு வேதருக்கு கார்போங்க.
கார் போடு, கார் போடு, கார் போடு, கார் போடு. மொத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. மூக்குடியா செங்கமாரியா முருகேசனா மணிக்காரையா ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்க ரெண்டு பேரும். மீண்டும் முதலாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி, இரண்டாவதாக செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர், மஞ்சக்கரை முத்துராசி தேவர் இணைந்து, மூன்றாவதாக வடவயல் RK மதி சேர்வை, நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக, ஐந்தாவதாக தஞ்சை களிமேடு ஐயனார், ஆறாவதாக தினையாகுடி, ஏழாவதாக Karuvadaicheri SRK Rithik Sathaiya Rudran Kavi, Vethachi Kudiyiruppu Kani tail. கொடிக்கு 1000. மதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி மணிக்காலை குட்டி பிரபா ஓட்டுமாடு. இரண்டாவதாக வடவயல் RK மதி சேர்வை கருவடைச்சேரி ரமேஷ் ஓட்டுமாடு. மூன்றாவதாக செங்கவாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர், மஞ்சக்கரை முத்துராட்சி தேவர், மாவிலங்காவைய முருகேசன், பட்டாங்காடு சிலம்பரசன் ஓட்டுமாடு. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி எண்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக திருவிருந்தாவைய சதீசும் குட்டி சரவணனும் ஓட்டுறமாடு.
பாய்.
ஐந்தாவதாக தஞ்சை கரிமேடு
என்ன
தூத்துக்குடி தானியலட்சுமி அரிசி மணி.
போயிடுச்சா? போனா இறங்கி.
தமிழச்சி ஸ்ரீநிதி.
போ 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 போ.
நான்காவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார். ஐந்தாவதாக திணையாகுடி.
அண்ணே போய் மாட்டை விட்டுங்க. போட
15 வண்டி கவனம் 15 வண்டி.
விழுந்துருச்சு.
இரண்டாவதாக வடவயல் RK Servai. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வசங்கர விதர்சன் சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி எண்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக. நான்காவதாக தஞ்சை அம்மன் பேட்டை களிமேடு ஐயனார்.
கார் போக முடியாது.
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி மணிக்காலை குட்டி பிரபா ஓட்டுறமாள். இரண்டாவதாக வடவயல் RK Servai. பெரிய மாடு முதமாடு பொங்கு பொய்யாத நல்லூர் அபீப் முகமது அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புணவாசல். மூன்றாவதாக பொந்துப்புலி. நான்காவதாக குன்னகுரும்பி பெரிய மாடு. தற்பொழுது கரிச்சான் மாட்டுல 15 வண்டி. அதில் முதலாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி, இரண்டாவதாக வடவயல் மதி RK Servai, மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்ட பிவிபுரம். கிட்டே திருப்பு, கிட்டே திருப்புனேன். இடம் கிடக்கு, ரைட்ல திருப்பிக்கிறேன்.
ஆத்து.
நான் வரல சேர்வை, நீங்க போயிட்டு வாங்க.
அது வந்துடட்டும்டா.
நீங்கள் கேமரா வந்துட்டு போறீங்களா? நீங்கள் கேமரா
இதெல்லாம் திரும்பி இருக்கா? ஏன்னா இதுகளுக்குள்ள தான் நாலாவதுக்கு போட்டி வரும். பாத்திரா தம்பி. போச்சு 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 போச்சு.
உள்ள வண்டி ஏற்றிட்டாங்க. எல்லா ஊர்லேயும் சாயந்தர பந்தயத்தில் தான் வண்டி இடைஞ்சலா இருக்கும்.
ஆ ஆ
எல்லா ஊர்லேயும் சாயந்தர பந்தயத்தில் தான் வண்டி இடைஞ்சலா இருக்கும்.
ஆமாம்.
இன்னைக்கு காலையில் தான் இடைஞ்சலா இருக்கு. நேற்று ஒன்று நிற்கிறா நல்லா நிற்கிறா.
இது திரும்பிக்கிறேங்கண்ணே.
ஆ
அப்புறம் சொல்கிறேன். ம் போ போ போ.
விதர்சன் சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி எட்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக. மூன்றாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை. யார் போட்டும்? முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். மூன்றாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை. 15 மாட்டுல 3 மாடு தனியா. முதல் கொடியெடுத்து முதலாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி குட்டி பிரபா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வந்த் என்கிற விதர்சன் சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக. மூன்றாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை. 3 மாடு தான் வருது. நாலாம் மாடு வரல. எங்க மாடு பைக்க காசக்கரையா தான் போக முடியும் என்னமோ. மொத மாடு மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி மணிக்காலை குட்டி பிரபா ஓட்டுற மாடு. நீங்க என்ன சொல்றீங்க? பைக்கு முன்னாடி போறீங்க என்ன சொல்றீங்க? ஒரு அளவுதான் மரியாதை சொல்லிக்கிட்டு இருக்க. போங்க முன்னாடி, அப்புறம் சும்மா மாடு கூட வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? போங்க முன்னாடி. முத மாடு மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி.
யாருப்பா
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வரத் என்கிற விதர்சன் சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி.
மொத மாடு யாரு? போ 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 போ.
மூன்றாவதாக வடவயல் RK Servai. 1 2 3 மாடு தனியா. மாடு கூட ஓட்டுறாங்க. பைக்கு என்னமோ பண்ண போறீங்க நான் சொல்லிட்டே என்கிட்ட வந்து புகார் சொல்லக்கூடாது.
சத்யா நண்டு மாடுறா.
முத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வரத் என்கிற விதர்சன் எட்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக. பசி வர்றத இவ்வளவு பெரிய வண்டி வருது, இவ்வளவு உருவ வருது, அது தெரியல அவருக்கு. மூன்றாவதாக வடவயல் RK Servai.
போ.
பசு கிடக்கு கவனமா வாங்க, பசு கிடக்கு வேணும் கிடக்கு கவனமா வாங்க சாரதிகள். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி குட்டி பிரபா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் தாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி மகேஸ்வரி நினைவாக. ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் குட்டி சரவணே. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வடவயல் RK மதி சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி கருவறை சேரி MRK Ramesh Appu. 15 வண்டியில 3 மாடு தான் வருது. மொத மாடு மூக்குடி பைக்கு தான் தெரியுது. 400 பைக். நாலாம் மாடு எங்க தெரியுது? மொத மாடு மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வரத் என்கிற விதர்சன். மூன்றாவதாக வடவயல் RK Servai. Bike வாங்க, பைக் வாங்க, கார் லேசா போங்க. மொத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வரத் என்கிற விதர்சன். மூன்றாவதாக வடவயல் RK Servai. மொத மாடு மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. விசுவா படுக்காதரா வண்டியில. மூன்றாவதாக வடவயல் RK Servai. மொதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. மாடு போய் கார வைக்க. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம்.
ஓட்டு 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 ஓட்டு.
மூன்றாவதாக வடவயல் RK Servai. மணிக்காலையா திருவிருந்தாவயல் சதீஷா. எழு மாடு ஓட்டுவா, கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க, நீங்க வந்துருங்க. அவங்க பிரிச்சு கிரிச்சு ஓட்டினாலும் சங்கடமா போயிரு. பைக் போங்க, அவ்வளவுதான், எழுத முடிய போற போங்க. இன்னொரு 500 மீட்டர் ஓட்டிக்கங்க. முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி.
போ சொல்லியா.
கார் போட்டும், கார் போட்டும்.
எளிய அடைச்சதுக்கு அப்புறம் வண்டி கொண்டு வந்து தப்பதார நேரம் வண்டியை தருங்க. அதுக்கு முன்னால
முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி மணிக்காலை குட்டி பிரபா ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி.
வண்டியெல்லாம் நாலு வீலர் வண்டியெல்லாம் கொஞ்சம் நிறுத்திடுங்க அப்படியே.
பைக் போ, பைக் போ, பைக் போங்க. முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். மூன்றாவதாக வடவயல் RK Servai. 1 2 மாடு தனியா. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி அவர்களுடைய மாடு.
போ நண்பா, போ நண்பா, போ நண்பா. இடத்துல இடத்துல
ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி குட்டி பிரபா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி.
ஏ போ சொல்றாங்கள.
முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. அண்ணே பைக் வந்தீங்கன்னா தான் வீடியோ ஓட்டுவா, நீங்க மறிச்சீங்கன்னா இப்படி ஓட்டுவா, இப்படி வாங்க. முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன். மூன்றாவதாக வடவயல் RK Servai. 1 2 3 மாடு தனியா.
ஏ பின்னாடி
போயிட்டு வருவா.
3 நாளா.
வந்துருச்சு வந்துருச்சு விடு.
போடா முன்னாடி, ஏன்டா மாடுலாம் வரலையாடா?
வந்துருச்சு வந்துருச்சு.
அண்ணா கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நின்னு.